ஹலோ நண்பர்களே, குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் தண்ணிலாம் உறைஞ்சு மிகப்பெரிய அளவில் உறைபனி நிலவுது.
لا اله الا الله،
ரொம்ப ரொம்ப வெளிநாட்டவர்கள் சேஃப்டியாக இருங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் எதற்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
لا اله الا الله. شو
இந்திரா காந்தி அம்மையாருக்கு பிறகு வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் 2 நாள் குவைத்தில் தங்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. யாரெல்லாம் அவரை பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இந்திய பிரதமர்கள் குவைத்திற்கு அதிக அளவில் வந்ததே கிடையாது. 1981ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் தான் பிரதமராக இருக்கும்பொழுது குவைத்திற்கு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய இரண்டாவது பிரதமர் அப்படிங்கிற அந்தஸ்தை பிரதமர் மோடி அவர்கள் வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. தற்பொழுது 2 நாள் குவைத்திற்கு வராங்க. 21, 22 2 நாட்கள் குவைத்தில் தங்கியிருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருமே பார்க்க முடியுமா அப்படின்னா 2 நாள் தான் வர்றதால யாராலையும் பார்ப்பதற்கு வாய்ப்பு வந்து வழங்கப்படுவது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தற்பொழுது வரைக்கும் செய்திகள் வெளியாயிருக்கு. ஓப்பன் ஹவுஸ் மீட்டிங் வைப்பதற்கான வாய்ப்புகளும் கூட இருக்கலாம். ஆனால் அது இன்னுமே உறுதி செய்யப்படலை. அதே நேரத்தில் எதற்காக வாராங்க அந்த 2 நாள் மீட்டிங் அப்படின்னா, இது ஒரு அஃபிஷியல் விசிட்டு தான். நம்முடைய குவைத்தினுடைய மன்னர் வந்து அழைப்புதல் வச்சுருந்தாங்க. அதற்காக குவைத்திற்கு வந்து இந்திய பிரதமர் வந்து வாராங்களே தவிர மற்ற எந்த ஒரு அக்ரிமெண்ட்டோ அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடான பேச்சுவார்த்தை அந்த மாதிரியான எந்த ஒரு சம்பவங்களும் இந்த வருகையில் இருக்காது அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஒரு சில முக்கியமான தகவல்கள் மட்டும் வெளியாக இருக்குது. இந்தியர்கள் குவைத்தில் அதிக அளவில் இருக்கிறாங்க. இந்தியர்களால் இந்தியாவிற்கு எவ்வளோ லாபம் குவைத்தில் இருக்கிறதால அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.5 பில்லியன் டாலர் அளவிற்கு வருடா வருடம் லாபத்தை இந்தியர்கள் சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆறாவது மிகப்பெரிய ஆயில் சப்ளையராக குவைத் கவர்மெண்ட் வந்து இருக்குது நம்முடைய இந்தியாவிற்கு. இந்தியாவினுடைய மொத்த உற்பத்தி, அதாவது ஆயில் தேவைகளில் 3% ஆயில் தேவையை குவைத் தான் வந்து நம்முடைய இந்தியாவிற்கு வந்து நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறையா ரிலேஷன்ஷிப் குவைத்திற்கும் இந்தியாவிற்கும் இருக்குது. இதை வலுப்படுத்துவதற்கும் குவைத்தினுடைய மன்னரினுடைய அழைப்புதல்களை ஒரு மரியாதை செய்யணும் அப்படிங்கிறதற்காக தான் இந்த 2 நாள் பயணமாக குவைத்திற்கு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வராங்க. அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் உறைபனி அப்படிங்கிறது தற்பொழுது நிலவுது. அதாவது நம்ம தண்ணியை ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வைக்கிறோம் அப்படின்னா அது ஐஸ் கட்டியாக வந்து மாறிடுது. இந்த மாதிரியான சூழல் இருக்கிறதால வெளிநாட்டவர்கள், குறிப்பாக பாலைவன பகுதிகளில் ஆடு மாடு மேய்க்கிற, ஒட்டகம் மேய்க்கிறவர்கள், அதே போல் விவசாய பண்ணைகளில் வேலை பார்க்குறவங்க முடிந்த வரைக்கும் உங்களுடைய கஃபில்கிட்ட சொல்லி உங்களுடைய ரூமில் ஹீட்டர் வசதிகளை வந்து மேம்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளிரை தாங்கக்கூடிய உடைகளை கண்டிப்பாக அணிங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய ரூமில் ஹீட்டர் வசதி, அதே போல் இந்த குளிரை தாக்குப்பிடிக்க உபகரணங்களை உங்களுக்கு வாங்கி கொடுக்காத கஃபில்களை உடனடியாக புகார் அளித்து அவர்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே கவனமாக இருங்க, இந்த உறைபனியிலிருந்து உங்களை தற்காத்துக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இவ்வளோ குளிர் அடித்தாலும் இந்த செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது மட்டும் நிறுத்தவே படலை. குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டி செக்கிங் நடத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் அதிகமான நபர்கள் நேற்று கூட பிடிக்கப்பட்டிருக்காங்க. உள்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனுக்குடன் அவங்க வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குவைத்திலேருந்து யாரெல்லாம் ஃபிங்கர் வச்சுட்டு போனாங்களோ அவங்க திரும்ப வர முடியாது. அதே நேரத்தில் யாரெல்லாம் பொது மன்னிப்பில் போனாங்களோ அவங்க தாராளமாக வரலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க.